1981 வருஷம் தீபாவளி ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்னன்னா அந்த படங்களோட வெற்றி தோல்வி நிலவரம், அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்டா அந்த படங்களை ரிலீஸ் ஆகும்போது எக்ஸ்பெக்டேஷன்ல வந்துருக்கலாம் அந்த கவுண்டரும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஹிட் ரேஞ்சில் வர கவுண்டரையும் இங்க சேர்த்து ரெண்டு கவுண்டரா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோ குள்ள போயிடுவோம். நம்ம இந்த 1981 தீபாவளியில முதல்ல எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா டிக் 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 இந்த படத்தை தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த படத்துல கமல் வந்து ஹீரோவா பண்ணியிருந்தாரு. இந்த காலகட்டத்தில் கமலுக்கு வந்து ஒரு வேற லெவல் செம ஹீரோ இமேஜ் கிரியேட் ஆயிடுச்சுட்டே சொல்லலாம். அதை தாண்டி இந்த படத்துல பாரதி ராஜா டைரக்ட் பண்ணியிருந்தார். பாரதி ராஜாக்கு இதுக்கு முன்னாடி வந்த அலைகள் ஓய்வுலையும் நல்ல ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி சில ஃபிளாப் இருந்தாலும் இந்த அலைகள் ஓய்வுலைக்கு அப்புறம் இந்த படம் எக்ஸ்பெக்டேஷன் பேக் ஆஃப் the Bharathi ராஜான்ற மாதிரி. அதை விட நம்ம கமல் சிகப்பு ரோஜாக்களுக்கு அப்புறம் அந்த ஒரு காம்போல இவங்க சேர்றாங்க. சிகப்பு ரோஜாக்கள் வெள்ளி விழா. ஸோ ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனே சொல்லலாம். அடுத்த எக்ஸ்பெக்டேஷன் படம்னா ராணுவ வீரன், நம்ம ரஜினி நடிச்ச படம். ரஜினி மட்டும் இல்லாம தெலுங்குல ஸ்டாரா இருக்க சிரஞ்சீவியும் இங்க சேர்ந்து நடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம ரஜினிக்கும் இங்க வந்து ஒரு நல்ல மார்க்கெட்லாம் கிரியேட் ஆகிருக்கு. ஸோ ஹீரோக்களுக்கு இல்லாத எக்ஸ்பெக்டேஷன்றது வேற யாருங்க வரப்போகுது? அந்த ரேஞ்சில் நம்ம ரஜினிக்கு இந்த ராணுவ வீரன் ஸ்ரீதேவி கூட ஜோடியா இருக்கிறனால அதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல கிரியேட் ஆகுது. ஸ்ரீ அதை விட இம்பார்ட்டன்ட் கேட்டீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் சொல்லி ஆகணும். ஏன்னா எஸ்பி முத்துராமன் கூட்டணி. ஸோ அது மட்டும் இல்லாம சத்யா மூவிஸ் பேனரும் பெருசு. மியூசிக் நம்ம எம்எஸ்வி கிட்ட போயிட்டாரு. பட் அங்க டிக் டிக்ல இளையராஜா மியூசிக்ல அந்த பாட்டெல்லாம் கூட செமையா ஹிட் ஆகிருந்து. இங்க நம்பர் 1 சொல்ல போன எக்ஸ்பெக்டேஷன்ல ரெண்டு படத்துக்குமே வந்து போட்டி இருக்கதான் செய்யும். கமல் ரஜினினா போட்டி இல்லாம இருக்குமா? ஸோ அதுல எக்ஸ்பெக்டேஷன்ல சில விஷயங்களை பார்க்கும்போது நம்ம இந்த கவுண்ட் பண்றோம். மூணாவதா கீழ்வானம் சிவக்கும் அப்படிங்கிற நம்ம சிவாஜி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. சிவாஜி இந்த டைம்ல எல்லாம் பாக்குறதுக்கு வந்து ஒரு ஓல்டர் லுக் வந்துட்டாலும் இந்த டைம்ல ஒரு நிறைய டபுள் ஆக்ஷன் வச்சு வந்து அவர் சமாளிச்சிட்டு இருந்தாரு. இல்ல ஒரே ஆக்ஷன் பண்ணாலும் அங்க வந்து சின்ன ரோல்ல வந்து மேக்கப் கிக்கப்லாம் போட்டு ஸ்டைலா பண்ணி சமாளிச்சிருவாரு. பட் இந்த கீழ்வானம் சிவக்கும் படத்துல ஒரு ஓல்டர் கேரக்டராகவே தான் வராரு. ஆனாலும் சிங்கம் சிங்கம் தான்ற மாதிரி சிவாஜி சிவாஜி தாங்கன்ற மாதிரி இந்த படம் வந்தது. அதுக்கு வந்து முக்கிய காரணமா முக்தா வி சீனிவாசன். அவர் அன்னைக்கு கொஞ்சம் நல்ல ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு டேரக்டரா இருக்காரு. ஸோ அவரோட படம் சரிதாவும் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்ல வந்துட்டாங்க. ஸோ சரிதாக்கு இந்த தீபாவளிக்கு 3 படம் வந்திருக்கும். அடுத்ததா அந்த 7 நாட்கள். அந்த 7 நாட்கள்ல நம்ம பாக்கியராஜே வந்து டைரக்ட் பண்ணி அவரே வந்து படத்துல நடிச்சிருப்பாரு. பாக்கியராஜையும் அவருக்கான அந்த கிரியேஷன் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் புதிய வார்ப்புகள்ல ஹீரோவா வந்தாலும் அதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டர் அது இதெல்லாம் இருந்தாலும் டேரக்டர்ன்றதெல்லாம் தாண்டி அவர் ஒரு ஹீரோ டேரக்டர்ன்றதை தாண்டி அவருக்குண்டு ஒரு ட்ரெண்ட் செட்டை உருவாக்கி செட் பண்ணிட்டு இருக்க ஒரு காலகட்டமா இது இருக்கிறனால இந்த படத்துக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அன்னைக்கு. அதுவும் இல்லாத இந்த படத்துல ராஜேஷ் இருப்பாரு. ஸோ ராஜேஷ்க்கும் அப்ப சின்ன ஹீரோ மார்க்கெட் கண்டிப்பா இருக்குதான் செய்து நிறைய படங்கள் நடிப்பாரு. அதோட நம்ம அம்பிகாவும் அப்ப புதுமுகமா இருக்காங்க. ஸோ இந்த அந்த 7 நாட்களுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன படங்களை தாண்டி இந்த படத்துக்கு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் குறைச்சல் சொன்னாலும் இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்புன்றது நல்லா இருந்துன்னு சொல்லி தான் ஆகணும். அடுத்த எதிர்பார்ப்பு தண்ணீர் தண்ணீர். இந்த படத்துல சரிதா ஹீரோயின்றதை தாண்டி அவங்க தாங்க படமேன்னு சொல்லி ஆகணும். ஸோ அதை தாண்டி இந்த படத்துக்கு ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன். இது முக்கிய காரணம் நம்ம டைரக்டர் கே பாலச்சந்தர் தான். அவரே இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா சின்ன பட்ஜெட் மாதிரி தான் இருக்கும் படம். ஆனாலும் பாலச்சந்தருக்கு அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜ் இருக்கு நம்ம தமிழ் சினிமால. அது ப்ரொடக்ஷன் ரீதியாகவும் சரி டைரக்ஷன் ரீதியாகவும் சரி. ஸோ அந்த ரேஞ்சிலும் இந்த படமும் எதிர்பார்ப்பா தான் வந்து சொல்லணும். அடுத்ததா அஞ்சாத நெஞ்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா நம்ம சுமன், KR Vijaya, சரிதா கூட நடிச்சிருப்பாங்க இல்ல. அப்புறம் இது வந்து தேவர் பிலிம்ஸோட ப்ரொடக்ஷன். ஸோ தேவர் பிலிம்ஸுக்கு வந்து உங்களுக்கு எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்தே பெரிய மதிப்பு தான். அது தேவர் போனதுக்கு அப்புறம் அவரோட சனிலா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு குறைஞ்சுன்னு சொல்ல முடியாதுங்க. அவரும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த டேரக்டர் வந்து அப்ப ரங்கா படம்லாம் எடுத்திருப்பாரு. இதுக்கப்புறம் தான் வந்திருக்கும். பட் அவருக்கு ஒரு சின்ன மார்க்கெட் இருக்கு. அதை தாண்டி சினிமால இருக்கவங்களோட அந்த ஒரு உழைப்பில் இந்த படம் வருதுன்னு சொல்லலாம். அதனால சினிமாவுக்கு வந்து அவங்க ரிலீஸ் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு இந்த படத்தையும் நல்லா ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லணும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கலாக காஸ்ட் அண்ட் க்ரூவா இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயிட்டாகவே இருந்துன்னு சொல்லலாம் லைட்டா. அடுத்ததா பாலா நாகம்மா. இந்த பாலா நாகம்மான்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெலுங்குல ஒரு செம ஹிட்டான படம் 1940ஸ்ல. பட் இங்க தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ரிலீஸ் பண்றாங்க. இங்க காஸ்டிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீதேவி, KR Vijaya, Sarath Babu, Ilaiyaraaja music, இந்த மாதிரி இந்த படத்துக்கு ஒரு வெயிட் இருந்தது மட்டும் இல்லாமல் கே சங்கர்னு ஒரு டேரக்டர் இருக்காரு. ஸோ அவருக்கும் அப்போ வந்து ஒரு டேரக்டர் இமேஜ் இருக்கதா செஞ்சது. அவர் இந்த டைம்ல சாமி படங்களா எடுத்துட்டு இருக்காரு. ஸோ சாமி படங்களுக்கு ஒரு கிராக்கி இருக்கதாங்க செய்யுது. ஸோ அந்த ரேஞ்சில் இந்த படமும் சாமி படம் பார்க்கணுன்ட்டே பொங்கலுக்கு போறவங்களா இருந்திருப்பாங்க. ஸோ அது 90s 2000 வரைக்கும் இருந்தது. ஸோ அது 80ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால இந்த படத்துக்கும் ஆடியன்ஸ் இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். ஸோ இந்த தீபாவளியே கொஞ்சம் வெயிட்டாக தாங்க இருந்துன்னு சொல்லணும். ஒரு படம் கூட சோட போல இல்ல. கடைசியா ராஜாங்கம் அப்படின்ற படம். இந்த படமும் பெருசா வந்து சோட போலன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் RC Sathi. So அவர் கமலோட உணர்ச்சிகள், அப்புறம் அந்த டைம்ல RC சத்தினா ஒரு டேரக்டருக்கான அந்த பேர் இருக்கு. அப்புறம் அப்ப நிறைய படங்கள்ல வந்து சந்திரசேகர் கொஞ்சம் கேரக்டர் ஆர்டிஸ்டா பண்ணி தரு. ஒரு சில படம் ஹீரோவும் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன் மேபி, இல்ல இதான் ஃபர்ஸ்ட் படமான்னு தெரியல. விஜயசாந்தியும் கல்லுக்குழி ஈரம் நடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்துல ஹீரோயினா வராங்க. டெல்லி கணேஷ்க்கும் அப்போ ஒரு சின்ன இமேஜ் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் காம்போ பண்ணி மனோரமா இருப்பாங்க. இல்ல முக்கியமா RC சத்தியோட கதைக்களம் சொல்லி ஆகணும். ஸோ அவர் ஒரு மாதிரி வந்து பண்ணுவாரு. அதுக்கோசமே இந்த படத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஓப்பனிங் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த தீபாவளிக்கு வந்த 8 படங்களும் வந்து ஓரளவுக்கு மக்களால வந்து ஏதோ எதிர்பார்க்கிற மாதிரியான படங்களா தான் கண்டிப்பா வந்து சொல்லி ஆகணும். இப்போ எதிர்பார்ப்பை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வாங்க படங்களோட வெற்றி நிலவரங்களை பார்த்துருவோம். இதுல நம்ம 8வதா பார்க்க போறதும் ராஜாங்கம் படம் தாங்க சொல்லி ஆகணும். ஆக்சுவலி ஏன்னா ராஜாங்கம்ன்றது இன்னைக்கு யூடியூப்ல நிறைய உங்களுக்கு ஃபுல் படமே காமிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு 2-3 சேனல்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது என்னவோ நம்ம சந்திரசேகர் வந்து சிவப்பு சட்டையெல்லாம் போட்டுக்கிறத பார்த்தோன்னே ஏதோ கம்யூனிஸ்ட் படம் நடிச்சிருந்தால இல்லையா, அந்த சித்தாந்தம் ஏதோ உள்ளுக்குள்ள இருக்கிற நல்ல மனுஷனா அந்த மாதிரியான ஒரு பிம்பம் தான் அவர்கிட்ட இருக்கே தவிர இந்த கதைன்றது RC சத்தி வந்து ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாரு. ஒரு பெக்குலரான ஒரு சம்பவத்தை வந்து எப்படி கையாளுறதுன்ற மாதிரி தான் இந்த படம். ஆக்சுவலி நான் கதை சொல்ல விரும்பல, ஏன்னா யூடியூப்ல இருக்கு, பார்க்கணும்னு நினைச்சினா பாருங்க. நைட்டு வேற நான் போட்டு பார்த்து நைட்டு 1:30 மணி தான் ஏன் தூங்கினேன். ஏன்னா எனக்கு இந்த படத்துல எல்லாம் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னதான் இவங்க பண்ணி என்னதான் முடிக்க போறாங்கன்னு பார்ப்பேன். பட் கிளைமேக்ஸ் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு ஒத்துக்க முடியாம இருந்தாலும் அன்னைக்கு இருந்த மக்கள் மத்தியில வந்து இந்த கிளைமேக்ஸ் வந்து அவங்க ஏத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருந்திருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு பெண்கள் மனநிலைமை அவ்வளவுதான் இருந்துன்னு சொல்லி ஆகணும். கொஞ்சம் படம் சுமாரா இருந்தாலும் ஒரு டிராமாட்டிக்கா படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு சென்சிட்டிவான கதையை பார்த்தோம்ன்ற மாதிரியான சின்ன திருப்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். பட் தியேட்டரிக்கல் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த படம் ஓரளவுக்கு ஆவரேஜா போயிருக்கும். அடுத்ததா 7வது இடத்துல பாலா நாகம்மா படத்தை பார்த்துருவோம். பாலா நாகம்மா உங்களுக்கு ஸ்ரீதேவி, KR Vijaya, Sarath பாபுன்ட்டு காஸ்ட் மட்டும் இல்லாம இது ஒரு சாமி படம். ஸோ சாமி படம்னா கேட்க தேவையில்ல, அதுக்குன்ட்டு கண்டிப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட வெற்றி இருக்கு. அதுல எந்த விதத்திலையும் இந்த பாலா நாகம்மாவும் குறை போல. நம்ம ஆறாவதா பார்க்க போற படம் டிக் டிக் டிக். இந்த படம் தான் இந்த தீபாவளிக்கு நம்பர் 1 எக்ஸ்பெக்டேஷன்ல வந்த படம்ன்ற மாதிரி பேசிட்டேன். ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே கவுத்திச்சிருந்தாங்க சொல்லணும். ஏன்னா மறுபடியும் நம்ம பாரதி ராஜாவுக்கு வந்து தோல்வி படங்கள் ஆயிடுச்சு. அலைகள் ஒரு படம் தானே இட்டி கொடுத்து அதுக்கு முன்னாடி 2-3 ஃபிளாப் இருந்தது. மறுபடியும் ஃபிளாப் ஆன்ற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சு போச்சு. இது வந்து உங்களுக்கு சிட்டில ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அதனால தான் 50 நாள் போஸ்டர். ஆக்சுவலி இந்த படம் மட்டும் இல்ல, இதுக்கு மேல சொல்ல போற படத்துக்கு 50 நாள் போஸ்ட் இருக்கும். ஆனா 100 நாளைக்கே ஓடிச்சு. இல்ல டிக் டிக் டிக்லாம் 100 நாள் வந்து சிட்டில வச்சு ஓட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கமல் பெங்களூர் ஆடியன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவருக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸுக்கு அன்னைக்கு தமிழ்ல இருந்த ஆடியன்ஸுக்கு இந்த படம் சரியா செட் ஆகலாம் தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த கதைக்களம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி இது வந்து ஹாலிவுட்ல இருந்து அப்படியே காப்பி பண்ணி லைட்டா பட்டிட்டிங்கிற பார்த்து நம்ம பாரதி ராஜா எடுத்து வச்சிட்டாரு. அன்னைக்கு இருந்த ஆடியன்ஸுக்கு வந்து இது கொஞ்சம் வியர்டா இருந்திருக்கலாம் லைட்டா. பட் அவங்க இந்த கதை மேல இருந்த கான்ஃபிடென்ட் இல்லை. அதனால இந்தியிலலாம் போய் கூட இந்த படத்தை வந்து அவங்க ரீமேக் பண்ணாங்க. இதே படத்தை வந்து தெலுங்குல கூட ஹிட் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் தமிழ்ல மட்டும் கொஞ்சம் சரியா போல. அதுவும் அந்த தீபாவளி ரேஸ்ல வந்ததுனால அது சரியா போல. இந்த படம் பாரதி ராஜா கமல் கூட்டணியில வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு காரணம். இதுக்கு முன்னாடி சிகப்பு ரோஜாக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு சைக்கோ த்ரில்லர்னே சொல்லலாம். இங்க வந்து ஒரு கிரைம் த்ரில்லர். ஸோ பெருசா எதிர்பார்த்தாங்க. பட் ஆடியன்ஸ் அப்படியே வந்து இதுக்கு நெகட்டிவ் ரிப்போர்ட் கொடுத்துறாங்க தான் சொல்லும். பட் ரிவ்யூ ரேஞ்சில் வந்து இந்த படம் வந்து ஆடியன்ஸ் எப்படி பார்த்தாலும் இல்லையா, அவங்க வந்து டெக்னிக்கலெல்லாம் பெட்டரா தான் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இன்னைக்கும் வந்து நல்லா தான் இருக்கும். பாரதி ராஜா ஸோ இமயத்தோட டைரக்ஷனை பத்தி நம்ம கேள்வி எழுப்ப முடியும். எனிவேங்க அந்த தீபாவளிக்கு இந்த படம் சரியா போல. ஆக்சுவலி ஃபிளாப் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அவ்வளவு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல வந்ததுக்கு இந்த படம் ஃபிளாப்னு சொன்னாலும் தக தாங்க செய்யும். நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் ராணுவ வீரன். ராணுவ வீரன் ரொம்ப எதிர்பார்ப்புல வந்து, ஏன்னா சத்யா மூவிஸ்லாம் ப்ரொடக்ஷன், அப்புறம் ரஜினி ஸ்ரீதேவி காம்போ கேட்கவா வேணும். இன்னைக்கு படம் வந்து சிரஞ்சீவிலாம் இருக்கிறனால நிறைய பேர் பார்த்துட்டு படம் நல்லா தானே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னும் நிறைய பேர் ஓடிச்சுன்னு நினைக்கிறாங்க. பட் அன்னைக்கு டைம்ல பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ் வெற்றி தான் ஆச்சு. ஆனா இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டருக்கு, ஏன்னா எஸ்பி முத்துராமன் படம் வேற. சோ எதிர்பார்த்த வெற்றியை வந்து இந்த ராணுவ வீரன் அந்த தீபாவளிக்கு கண்டிப்பா அடையலன்றதை நம்ம அடிச்சு சொல்லலாம். ஆனா படம் வந்து நம்ம டிவியில பார்க்கும் போதெல்லாம் ஐயோ ஒத்த கண்ணு பயந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. எனவே அந்த தீபாவளி போட்டி வந்து வேற மாதிரி இருந்ததுனால இந்த ராணுவ வீரன் சுமாரா தான் போச்சு. நம்ம கூட நாலாவது இடத்துல பார்க்க போற படம் அஞ்சாத நெஞ்சங்கள். இந்த அஞ்சாத நெஞ்சங்கள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் படம், ஆக்சுவலி 5 மேன் ஆர்மி நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்துட்டு இங்க தமிழ்ல நம்ம தமிழுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணலாம்னு சொல்லி பண்ணிருப்பாங்க. அங்க 5 ஆம்பளைங்க இருக்கிறது இங்க 5 பேரை வச்சு எடுத்தாலும் சரிதாவை உமனா கொடுத்தது மட்டும் இல்லாம ஜெய்சங்கர் கேர் விஜயா கேரக்டர்லாம் வந்து உங்களுக்கு காஸ்டிங் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் இல்லாம அவங்க கேரக்டரேஷனும் இதுல நல்லா பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படமே நல்லா இருக்கும். நீங்க அஞ்சாத நெஞ்சங்கள் வந்து உங்களுக்கு யூடியூப்ல கிடையாது, யாராச்சும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பத்தி சொல்லுங்க. பட் இந்த படம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு தேட்டருக்கு இந்த படம் ஒரு கமர்ஷியல் சக்சஸும் ஆச்சு. நம்ம மக்களை வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரு படம் நல்லா இருந்துட்டா அதை என்னைக்குமே கைவிட மாட்டான்ற மாதிரி. ஏன்னா இந்த தீபாவளி ரேஸ்ல எவ்வளவு படங்கள் வந்திருக்கு, பட் இந்த அஞ்சாத நெஞ்சங்களை கமர்ஷியல் சக்சஸ் ஆகிற அளவுக்கு வந்து அவங்க தேட்டருக்கு போயிருக்காங்க. கிளிக் கமர்ஷியல் சக்சஸ்ன்றது நம்ம அந்த ப்ரொடக்ஷன் டீம்ல கேட்டா சூப்பர் ஹிட்டே சொல்றாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளவு பெரிய செலவுகள்லாம் கிடையாது. பட் படம் நல்லா வந்திருக்கும். நம்ம கூட மூணாவது இடத்துல பார்க்க போற படம் தண்ணீர் தண்ணீர். இந்த தண்ணீர் தண்ணீர் படம் வந்து உங்களுக்கு படமா ஜெயிச்சதுன்றதை தாண்டி அவார்டா ஜெயிச்சது பாருங்க, ஜெயிச்சது பாருங்க, நான் மாதிரி ஜெயிச்சதுன்ற மாதிரி தான் இருக்கும். இல்லையா? அதை தாண்டி நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாலேயே ஒரு பெஸ்ட் 100 படங்கள்னா இல்லை இந்த தண்ணீர் தண்ணீரும் ஒரு படமா சேர்க்கணுன்ற அளவுக்கு சேர்த்துட்டாங்க. ஆக்சுவலி அந்த அளவுக்கு இந்த படத்தோட வர்த்துன்றது எங்கேயோ இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல நிஜத்துல இருந்த அந்த தண்ணீர் சம்பவத்தை ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரா இந்த அளவுக்கு தைரியமா சொல்றதுக்கு பாலச்சந்திர விட்டா ஆள் கிடையாது. ஆனா பாலச்சந்திரோட ஜானர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70ஸ்ல அந்த ரங்கெல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஆனா அப்பேற்பட்ட மனுஷனுக்குள்ள என்ன மாதிரி ஒரு புரட்சி எழுச்சியான ஒரு படம் சொல்லிட்டு தான் இந்த தண்ணீர் தண்ணீரை சொல்லி ஆகணும். அதுவும் ஒரு உமன் ஓரியன்டா அநேகமா பாலச்சந்தர் தான் சரிதாவை அறிமுகப்படுத்தினாரு. ஸோ அவங்க மேல அவ்வளோ கான்ஃபிடென்ட் பண்ணி இந்த தீபாவளியே வந்து பாத்தீங்கன்னா சரிதா தீபாவளி தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அஞ்சாவது நெஞ்சங்கள் இட்டு, இந்த படமும் இட்டு, இதுக்கு மேல சொல்ல போற படமும் இட்டு. ஸோ அந்த மாதிரி வேற லெவல்ல வந்து இந்த தீபாவளிக்கு வந்து இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் பார்க்க போனா. ஸோ தண்ணீர் தண்ணீர் வந்து உங்களுக்கு இதுக்கும் 50 நாள் போஸ்ட் கிடைக்கும். பட் இதுவும் 100 நாளைக்கு ஓடிச்சு. படம் வந்து ஓரளவுக்கு நார்மல் பட்ஜெட்ல தான் எடுத்தாரு. பட் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அன்னைக்கு சம்பவங்கள் அப்படி தான் இருந்து. இன்னைக்கு தான் தண்ணி எல்லாரும் குளம் திறந்தீங்கன்னா பைப்ல தண்ணி வருது. பட் அன்னைக்கெல்லாம் தண்ணி எடுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் கண்டிப்பா அந்த ஊர் குளம்னு ஒன்று இருக்கும். கிணறுலாம் எங்க வெட்டினாங்க ஒவ்வொரு வீட்டில். ஸோ 2K kids எல்லாம் கண்டிப்பா இந்த மாதிரியான படங்களை பார்க்கணும்னு, ஏன்னா அந்த காலத்து சம்பவங்களை உங்களால தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் கீழ்வானம் சிவக்கும். இந்த கீழ்வானம் சிவக்கும் தாங்க அன்னைக்கு அப்படியே வந்து நம்ம B grade audience, C grade ஆடியன்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக கட்டி போட்ட படம் சொல்லி ஆகணும். சாரிங்க, கிரேடுன்ட்ட சென்டர் கிரேட்னா வேற படத்தோட ரேஞ்சு சொல்லுவாங்களா. இங்கேயும் ஜெய்சங்கர் இருப்பா. ஜெய்சங்கர் முரட்டு கலையில வந்தாலும் வந்துட்டாரு. ஒரு சம ரோல் வந்துன்னா இன்னைக்கு நம்ம எஸ் ஜே சூர்யாலாம் எப்படி கூப்பிடுறோம், அந்த மாதிரி போய் அன்னைக்கு ஜெய்சங்கரை கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் அஞ்சாத நெஞ்சங்கள் அந்த படம் வெற்றிக்கு எப்படி துணையா இருந்தாரோ அந்த மாதிரி இங்கே கீழ்வானம் சிவக்கும் சம கேரக்டர். ஆக்சுவலி வந்து கொஞ்சம் குரோத்தாவே வருவார். நம்ம சிவாஜி எவ்வளவு முக்கியமோ அதுக்கடுத்து சரிதா, அதுக்கடுத்து ஜெய்சங்கரோட கேரக்டர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அழகா வந்து ஒரு டிராமாட்டிக்கா இவ்வளோ சூப்பராக வந்து ஒரு கதையை பண்ணி குடும்ப மக்களை இந்த தீபாவளிக்கு உட்கார வச்சாருன்னு சொல்றதுல இந்த கீழ்வானம் சிவக்கும்ல முக்தா சீனிவாசனும் கண்டிப்பா அன்னைக்கு ஒரு பெருமை தான். பட் இன்னைக்கு ரேஞ்சில் பார்க்கும்போது இவ்வளோ ஃபேமிலி ஓரியன்ட் ட்ராமாலாம் ஒத்துப்பாங்களா? ஏன்னா அந்த டிசீஸ் மாதிரியான அப்புறம் இந்த ரேப்பிங் மாதிரியான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு அவ்வளோ செட் ஆகாது. பட் அன்னைக்கு அதெல்லாம் தாங்க பொழப்பாவே ஓடிட்டு இருந்தது சினிமாவில். ஸோ அதுக்கு ரொம்பவே வந்து ஒத்த படமா இந்த படம் இருந்ததுனால அன்னைக்கு தேட்டர்களில் வந்து ஒரு செம சூப்பர் ஹிட் ஆச்சு. 100 நாளைக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இந்த படம் ஓடிச்சு. இன்னும் சில தேட்டர்களில் வந்து அதுக்கு மேலேயும் சில சென்டர்களில் அதுக்கு மேலேயும்லாம் ஓடி இருக்கு. நம்ம கவுண்டில் நம்பர் 1 இடத்துல, அதாவது இந்த தீபாவளியை ஜெயிச்ச படமா பார்க்க போறது அந்த 7 நாட்கள். அந்த 7 நாட்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது ஓரளவுக்கு ஆடியன்ஸ் எதிர்பார்த்தாலும் எப்படி தான் நம்ம பாக்யராஜ் வந்து வெற்றியை ஏணி வச்சு ஏறாம ஏரோப்ளைன்ல ஏறாருன்ற மாதிரி தான் இருக்கும் இந்த படத்தோட வெற்றிலாம் பார்க்கும்பொழுது. ஆக்சுவலி ஒரு மனுஷன் டேரக்ஷனாகவும் ஸ்கிரீன் பிளேவாகவும் ஆக்டிங்காகவும் ஒரு படத்தை எந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் கொடுக்க முடியுன்றதுக்குலாம் நம்ம பாக்யராஜ் நிகர் பாக்யராஜ் மட்டும்தான். ஆக்சுவலி இந்த கான்செப்ட்றதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் படம் ஃபுல்லாவே ஒரு கமர்ஷியல் ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு காமெடி, அதை தாண்டி கான்செப்ட்டுங்க. ஆக்சுவலி உள்ளுக்குள்ள மனுஷன் தாலி சென்டிமெண்ட் வச்சா பாருங்க, அன்னைக்கு இருந்த லவ்வையும் அன்னைக்கு பெண்கள் மத்தியில இருந்த அந்த சொசைட்டி கான்சியஸ்ன்ற தாண்டி கலாச்சாரத்தையும் வந்து ரொம்பவே அழகா வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பாங்க வேற லெவல்ல. அது பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்களுக்கும் அப்படிதான்றத பாக்யராஜ் கேரக்டர் வச்சு அழகா சொல்லி ஆக்சுவலி அந்த தீபாவளியை வந்து வேற லெவல்ல ஜெயிச்ச படம்னா அந்த 7 நாட்கள் தான். ஸோ பாக்யராஜ்னாலே அப்போ ஒரு ஃபயர் கிரியேட் ஆயிடுச்சு. அதுவும் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஃபயர் வந்து வைல்டு ஃபயர் ஆயிடுச்சு தாங்க சொல்லணும். ஸோ அதன் விளைவா இந்த படம் தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில்வர் ஜூப்ளின்றதை தாண்டி நிறைய இப்போ செகண்ட் ரிலீஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா 250 1 இயருக்குலாம் கூட இந்த படம் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஓடிட்டு இருந்தது. பட் உங்களுக்கு அஃபிஷியலாக இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஜூப்ளி படம்ன்றதை அசால்ட்டாக சொல்லலாம். ஸோ அப்புறம் என்னங்க, ஆக்சுவலி இந்த காலகட்டத்திலலாம் ஒரு கிளாஸ் உண்டு வந்துட்டா பாக்யராஜ் அடிச்சிக்க முடியாதுன்ற அளவுக்கு இந்த அந்த 7 நாட்கள் அந்த தீபாவளியை வென்றிருக்கு.